ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை கரூர் மாவட்டத்தில் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்ற முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், இன்னும் பலருக்கு நாம் உணவுகள், உடைகள், மருந்து வகைகள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதுபோல திருப்பூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்திலும் நமது சேவை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளி கரூர் மாவட்டத்தில் கரூர் மாவட்டத்தின் அமைப்பாளர் சங்கர் சகோதரர் அவர்கள் சாலையோரம் வசிக்கும் முதியோருக்கு ஆடை அணிவித்து மனமகிழ செய்கிறார். இதுபோன்று இன்னும் பல்வேறு உதவிகளை செய்திட நீங்களும் நிதியுதவி வழங்கி இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை.